Hello friends, welcome to my channel Sri Andal Creations. அப்படின்னாலே ஆஃபரையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி தரக்கூடியதாங்க நம்மளோட சேனல். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் இருந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் பட்டன்ற ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களையும் பயன்பெற செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அது மாதிரி ஷேர் பண்ணுறாங்க. நமக்கு வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ரிலேஷன்ஸ்க்கு அந்த மாதிரி வாங்கி கொடுக்குறாங்க. ஸோ வாங்கி ரீசேல் பண்ணுறாங்க. ஸோ நீங்களும் அந்த மாதிரி ரீசேல் பண்ணணும்னு லைக் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளோட குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்களும் ஒரு வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் தாராளமாக பிஸ்னஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க நம்ம கலெக்ஷன்ஸ்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக் கிளியரன்ஸ் தான் போட்டிருக்கேன். ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 150 அந்த மாதிரி, 170 அந்த மாதிரி ரேஞ்சஸில் உள்ளது எல்லாமே 100 ருபீஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ ரீசெல்லராக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக ஒரு 10 தோடு, ஒரு 15 தோடு அந்த மாதிரி வாங்கினீங்கன்னா தாராளமாக நீங்கள் 150, 160 அந்த மாதிரி வச்சு சேல் பண்ணலாம். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இந்த இயரிங்ஸ்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே ஸ்க்ரூ பேக் தான், உங்களுக்கு சூப்பராக இருக்கும். எல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு 100 ருபீஸ் தான். கொஞ்சம் வீடியோ ஃபாஸ்ட்டாக தான் போகும், நிறைய கலெக்ஷன்ஸ் காமிக்க வேண்டியது இருக்கிறதுனால. நெக்ஸ்ட் அதேமாதிரி இந்த ஃப்ளவர் ஸ்டட் எல்லாமே உங்களுக்கு 100 ருபீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது எல்லாமே 199 உள்ளது எல்லாமே இன்றைக்கி ஒரு நாள் ஆஃபரில் உங்களுக்கு 100 ருபீஸ் தான் கொடுத்துருக்கேன். ஸோ தாராளமாக வாங்கி இதெல்லாம் நீங்கள் 170 இந்த மாதிரி சேல் பண்ணலாம். எல்லா இயரிங்ஸுமே அதேமாதிரி சூப்பர் சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அதேமாதிரி ஐம்பொன் தான் உங்களுக்கு. பேக் சைடு எல்லாமே ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ஸோ குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மள்ட்ட எப்போதுமே எல்லா ப்ராடக்ட்டுமே ஐம்பொன் ப்ரீமியம் குவாலிட்டி, நம்பர் 1 குவாலிட்டி அது மாதிரி மட்டும் தான் சேல் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் இதெல்லாம் வாங்கி ரெகுலராகவே யூஸ் பண்ணலாம், நல்லாவே இருக்கும். நெக்ஸ்ட் இந்த இயரிங்ஸ்லாம் பாருங்கள். குட்டி குட்டி ஜிம்காஸ்லாம் அவ்வளோ க்யூட்டாக செம்ம எலகண்ட்டாக இருக்குது. இதெல்லாம் கிட்ஸுக்கு போடலாம், இப்போ அடல்ட்டு கூட போட்டுக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்கும், செம்ம க்யூட்டாக இருக்கும். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா 130 ருபீஸில் உள்ளது. நம்ம எவ்வளோ அழகான குட்டி குட்டி ஜிம்காஸ் பாருங்கள். 130 ருபீஸில் உள்ளது. நம்ம இன்றைக்கி 100 ருபீஸ்க்கு மட்டும் தான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த இயரிங்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்ம 200 ருபீஸ் சேல் பண்ணிட்டு இருந்தோம். ஜஸ்ட் இன்றைக்கி 100 ருபீஸ் தான் கொடுத்துருக்கேன். இந்த ஜிம்காஸ்லாம் பாருங்கள், உண்மையாலுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். குட்டியாக அந்த குண்டு அந்த ஜிம்கி மட்டும் நல்லா அரும்பு வச்சு வேறு லெவலில் இருக்குது. இதெல்லாமே 150 ருபீஸில் உள்ளது. உங்களுக்கு 100 ருபீஸ் தான் தரேன். ஸோ இந்த இயரிங்ஸ்லாம் பார்த்திங்கன்னா கிட்ஸ்க்கு ரொம்பவே அழகாக யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் இந்த மாதிரி கொஞ்சம் அதுலேயே பெரிய சைஸ் ஜிம்காஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இதுவுமே 100 ருபீஸ் தான். ஸோ இந்த சன்ஃப்ளவர் ஸ்டட்டெல்லாம் பார்த்திங்கன்னா இதுவுமே உங்களுக்கு 150 அந்த மாதிரி ரேஞ்சஸில் சேல் பண்ணிகிட்டு இருந்தது தான். இந்த மயில் தோடுலாம் பார்த்திங்கன்னா 130 அந்த மாதிரி சேல் பண்ணிட்டு ஜஸ்ட் இன்றைக்கி உங்களுக்கு 100 ருபீஸ் தான். நீங்கள் தாராளமாக வாங்கி 150க்கு சேல் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டாக் கிளியரன்ஸ்ன்றது எப்போவுமே ஒரு ரீசெலருக்கான இது. தயவு செஞ்சு யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க.
இதெல்லாமே 199 சேல் பண்ணிட்டு இருந்தது தான். இன்றைக்கி 100 ருபீஸ் தரேன். ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா நீங்கள் தாராளமாக வாங்கி நல்ல ஒரு மார்ஜினில் விற்கலாம். கம்மியான அமௌண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ராடக்ட் வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு சேல் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதெல்லாமே பார்த்திங்கன்னா 150, நம்ம 100 ருபீஸ் தான் தரோம். நீங்கள் வெளியில் கேட்டுட்டு கூட வந்து வாங்குங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்டட்டு கூட 100 ருபீஸ்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாமே 150 கொடுத்துருந்தேன், இப்போ 100 ருபீஸ் தான் தரோம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் சிங்கிள் பீசஸ் தான் இருக்கும் மேக்ஸிமம். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டட்டுமே குட்டி ஸ்டட்டு தான், பட் இது ஸ்டோன்லாம் நிறைய இருக்கனால உங்களுக்கு இதுவுமே பார்த்திங்கன்னா 150 அந்த மாதிரி ரேஞ்சஸில் சேல் பண்ணிட்டு இருந்தோம். இன்றைக்கி ஒன் டே ஆஃபரில் நம்ம 100 ருபீஸ் கொடுக்குறோம். இதெல்லாம் எப்போதுமே நல்ல ஒரு மோஸ்ட் வாண்டடான இயரிங்ஸ். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்கிறது. அதேமாதிரி இந்த ஸ்டட்லாம் பாருங்கள், இதுவுமே 150க்கு கொடுத்துட்டு இருந்தது தான். இன்றைக்கி 100க்கு தான் கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி ஒன் பால் ஸ்டட் எல்லாமே 100 ருபீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான வளையம், இதுவுமே 100 ருபீஸ் தான். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரியான நல்லா குண்டாக இருக்கும் இந்த வளையம், நல்லா பட்டையாக காதுக்கு போட்டால் நல்லா இதாக இருக்கும். இதுவுமே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த குட்டி இயரிங்ஸில் இதில் ஸ்டோன் நிறையா இருக்கனால உங்களுக்கு இதுவுமே பார்த்திங்கன்னா 120 130 அந்த மாதிரி கொடுத்தது தான். இது எல்லாமே எப்போவுமே மோஸ்ட் வாண்டடாக போயிட்டே இருக்கக்கூடிய ஐட்டம் தான். இந்த பேர்ல் ஸ்டட்லாம் பார்த்திங்கன்னா 140 ருபீஸ்க்கு நம்ம சேல் பண்ணிட்டு இருந்தது. இந்த ஒயிட் ஸ்டோன் ஸ்டட்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். எல்லாமே ஸ்க்ரூ பேக் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரூபி சிங்கிள் ஸ்டோன் கூடமே உங்களுக்கு 100 ருபீஸ் தான். அது குட்டியாக இருக்கும், அதுலேயே கொஞ்சம் இது பெருசாக இருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த லாவெண்டர் ஸ்டோனுமே உங்களுக்கு 100 ருபீஸ் தான். செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த ஸ்கொயரில் நல்லா ஃபுல் ரூபி எவ்வளோ கிளாஸியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே ரொம்ப ரொம்ப அழகழகான ஸ்டட்டு தான் எல்லாமே. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாட்டல் கலெக்ஷன். மாட்டல் பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம 100 ருபீஸ் தான் கொடுத்துட்ருக்கோம் இன்றைக்கி பொறுத்த வரைக்குமே. பார்த்திங்கன்னா இது எல்லாமே 150 ரேஞ்சஸில் உள்ளது தான். ஸோ உங்களுக்கு சுற்று மாட்டல் எக்ஸஸாக இந்த பக்கம் ரெண்டு இது கொடுத்துருக்காங்க, வளையம் கொடுத்துருக்காங்க. காது சுற்றி நீங்கள் மாட்டிக்கலாம். அந்த மாதிரி பேட்டர்னில் டிசைன்ஸ் ரொம்பவே இது வந்து ஃப்ரண்ட்டில் வந்துடும், அந்த ப்ளைன் செயின் வந்து பேக்கில் வந்துடும். சேம் பேட்டர்ன்லேயே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹார்ட் வச்சு அதில் ப்ளைன் இது. ஸோ உங்களுக்கு என்ன பேட்டர்ன் வேணுமோ வாங்கிக்கலாம். நான் தாராளமாக எல்லா காது இதுக்குமே செட் ஆகும். சுற்று மாட்டல் தான் இது வந்து. அதே இது இந்த மாடல் பாருங்கள், நல்லா லீஃப் டிசைனில் செம்ம கிளாஸியாக இருக்குது. சேம் இந்த பேட்டர்னில் உங்களுக்கு மாடல் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். நான் உங்களுக்கு ஃபுல் வியூஸ் காமிக்கணுன்றதுக்காக அப்படியே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ அது மாதிரி வேண்டாம், இந்த மாதிரி செயின் பேட்டர்னில் வேணும் அப்படின்னாலும் தாராளமாக வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி பின்னாடி உங்களுக்கு ரெண்டு வளையம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ காது கொஞ்சம் சின்னதாக இருக்குன்னா ஃபஸ்ட்டு வளையம், செகண்ட் வளையம் அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நார்மலாக செயின் இருக்கும், அந்த மாதிரி செயின் பேட்டர்னில் இருக்குது, மெலிசாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த மாடல் அதுலேயே பட்டை சைஸு உங்களுக்கு அதே மாதிரி உங்களுக்கு எக்ஸஸாக செயின் வந்துடுது, பட்டை மாடல். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த மாடல் பாருங்கள், அந்த பட்டை இதுலேயே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நைஸாக இருக்கும், அந்தளவுக்கு உங்களுக்கு குவாலிட்டியும் சூப்பராகவும் இருக்கும். இதெல்லாம் கிட்ஸுக்கு வைக்கிற மாதிரியான குட்டியான நெத்தி சுட்டி, ஜஸ்ட் உங்களுக்கு 100 ருபீஸ் தான். செம்ம க்யூட்டாக இருக்கும். ஸோ ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டிசைன்ஸில் ரொம்பவே யூனிக்காக இருக்குது.
Next இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இது எல்லாமே 100 ருபீஸ் தான். இதுவுமே சிங்கிள் பீசஸ் தான் இருக்குது. சேம் இதுவுமே பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் சேல் பண்ணிட்டு இருந்தது. ஜஸ்ட் நீங்கள் 100 ருபீஸ் தான் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ப்ளைன் வளையம் உங்களுக்கு காதுக்கு போடுறது தான். ப்ளைன் வளையம் கொஞ்சம் பிக் சைஸ், கொஞ்சம் பிக் சைஸ்னால் ரொம்ப குட்டியாக இல்லாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ இந்த சைஸில் இருக்கும் அப்படி. நெக்ஸ்ட் அதே மாதிரி இந்த வளையம் வந்து உங்களுக்கு மாதிரி ஸ்க்ரூவில் வந்துடும். நடுவில் மட்டும் வச்சு ஸ்க்ரூ பேக்கில் உங்களுக்கு இந்த மாதிரி மீடியம் சைஸ், ஒரு ஃபிங்கர் நுழையிற அளவுக்கு தான் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு மீடியம் சைஸ் ரொம்பவே நார்மலாக இருக்கும். நெக்ஸ்ட் இந்த மாடல் பாருங்கள், இதுவுமே 100 ருபீஸ் தான் உங்களுக்கு. எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்கும். எல்லாமே லாக் சிஸ்டம் ரொம்பவே நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஸ்டட்லாம் பார்த்தீங்கன்னா 150 பண்ணிட்டு இருந்தது. ஜஸ்ட் உங்களுக்கு வந்து 130 ருபீஸ்க்கு வரும். பாருங்கள், இது எல்லாமே 150க்கு பண்ணியிருந்தேன். இப்போ உங்களுக்கு 130க்கு தான் கொடுத்துட்ருக்கேன். இது எல்லாமே 150 ரேஞ்சஸில் உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு 20 ருபீஸ் லெஸ் ஆகிட்டு உங்களுக்கு வந்து 130 வரும். எல்லாமே சேம் அதே தான், உங்களுக்கு கலர்ஸ் மட்டும் இது டிஃப்ரெண்ட்டாக வரும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கே தெரியும், நம்ம 150க்கு தான் சேல் பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் 130க்கு தான். ஸோ ஒவ்வொரு இயரிங்ஸ்க்குமே இந்த மாதிரி உங்களுக்கு 20 rupees, 30 rupees, 50 rupees உங்கள் டிஸ்கவுண்ட் வருதுன்னா அதை வந்து நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம 170 அந்த மாதிரி சேல் பண்ணிகிட்டு இருந்தது தான். இன்றைக்கி 130க்கு தான் பண்ணுறோம். ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சிங்கிள் பீசஸ் தான் இருக்கும். இதில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இது பார்த்திங்கன்னா 200 ருபீஸ் சேல் பண்ணிட்டு இருந்தது. இன்றைக்கி 150 தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். 200க்குள்ளது 150க்கு தான். செம்ம சூப்பராக இருக்கும். எல்லாமே ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். சேம் உங்களுக்கு அதே பேட்டர்னில் எனக்கு ஸ்டோன் வேண்டாம், ப்ளைனாக வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். 200 ருபீஸ் உள்ளதில் இன்றைக்கி வந்து 150க்கு தான். ஸோ இந்த இயரிங்ஸ்லாம் நம்ம நிறைய டைம் போட்டிருக்கோம். 150க்கு தான் போட்டிருக்கோம். இன்றைக்கி 130 ருபீஸ். ஸோ இமீடியட்டாக உங்களுக்கு ஒவ்வொரு இயரிங்ஸுமே பார்த்திங்கன்னா 20 ருபீஸ் ப்ரைஸ் டிஸ்கவுண்ட் வருது. நெக்ஸ்ட் இந்த பீகாக்லாம் பாருங்கள், இதுவுமே அதே மாதிரி தான். எல்லாமே 150 ரேஞ்சஸில் உள்ளது தான். ஸோ 130க்கு தான் கொடுத்துருக்கோம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு 130 ருபீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதுலேருந்து ஒரு 30 ருபீஸ் 40 ருபீஸ் மார்ஜின் வச்சு விற்றாலுமே உங்களுக்கு 160க்கு அந்த மாதிரி கொடுத்தாலே போதும், நல்ல மார்ஜின் இருக்கும். ஸோ இது எல்லாமே ரொம்பவே மோஸ்ட் வாண்டடான இயரிங்ஸ் தான் எல்லாமே. இது எல்லாமே 170க்கு அந்த மாதிரி சேல் பண்ணிட்டு இருந்தது. இன்றைக்கி 130 ருபீஸ்க்கு மட்டும்தான். சேம் இதுவும் அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே அழகாக இருக்குது எல்லாமே பீகாக்கில். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது எல்லாமே 130க்குன்னா ரொம்பவே வர்த்தபிள் தான். தாராளமாக நீங்கள் வாங்கி ரீசேல் பண்ணலாம். நீங்கள் ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா சில சமயம் பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்டாக் கிளியரன்ஸில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நார்மலாக அப்படியே டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்லேயே வந்துடும். இந்த பீகாக் இயரிங்ஸ்லாம் ரொம்பவே மோஸ்ட் வாண்டடானது. இதெல்லாம் 160 170 சேல் பண்ணிட்டு இருந்தது தான். ஜஸ்ட் இன்றைக்கி 130 ருபீஸ்க்கு மட்டும்தான் கொடுத்துருக்கேன். எல்லா இயரிங்ஸுமே அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே ப்ரைஸ் டிஸ்கவுண்ட்டில் கொடுத்துருக்கோம். யூஸ் பண்ணிக்கோங்க, ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸில் உங்களுக்கு வந்து இப்போ ஒரு ஸ்டட்டுக்கு ஒரு 20 ருபீஸ் 30 ருபீஸ் டிஸ்கவுண்ட் வருதுனாலுமே உங்களுக்கு 4 ஸ்டட் எடுத்திங்கன்னா உங்களுக்கு 100 ருபீஸ் உங்களுக்கு வந்துடும். ஸோ அது மாதிரி உங்களுக்கு ரொம்பவே டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கிடச்சிரும். இது எல்லாமே 160 ருபீஸ் அந்த மாதிரி கொடுத்துட்டு தான். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் 130க்கு தான் கொடுத்துருக்கேன்.
இந்த இயரிங்ஸ் எல்லாமே 170 அந்த மாதிரி சேல் பண்ணிட்டு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வளையெல்லாம் பார்த்தீங்கன்னா 199 சேல் பண்ணிட்டு இருந்தேன். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 130க்கே கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே ஒரு ஸ்டாக் கிளியரன்ஸ்க்காக சிங்கிள் சிங்கிள் பீசஸ் இருக்கனால தான் கொடுத்துட்ருக்கேன். வேணுன்றவங்க கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்காக வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ், ரீசெலர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you வாட்சிங் my channel. Thank you friends. Thank you so much.